Sunday special mushroom biryani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல்.
காளான் பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான பொருள்: பாசுமதி அரிசி 1/2 கிலோ, புதினா ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, ஸ்பைசஸ் தேவையான அளவு, தயிர் ஒரு பாக்கெட்டு, காளான் தேவையான அளவு, தக்காளி, எலுமிச்சம்பழம் 1, பச்சை மிளகாய் 3, பெரிய வெங்காயம் 1/4 கிலோ, சின்ன வெங்காயம் ஒரு 100, தனி மல்லித்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், பட்டைக்கிராம்பு ஏலக்காய் தூள், தேவையான அளவு நெய், தேவையான அளவு எண்ணெய். பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு. இப்போ நெய் ஊற்றிக்கலாம், கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். தேவையான அளவு மிளகாத்தூள் எண்ணெயிலே போட்டுக்கலாம், அப்போ தான் நல்லா கலராக வரும். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு, புதினா கொஞ்சம் போட்டு, வெங்காயம் வதங்க கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா செவந்துருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு தக்காளி நல்லா வேகட்டும். இப்போ மசாலா நல்லா வெந்திருக்கு. ஒரு 75 பூண்டு 50 இஞ்சி போட்டால் போதும். நாங்கள் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம் 3, மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், தனி மல்லித்தூள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கிடலாம். அதிலே கொஞ்சம் கொத்தமல்லி ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ பிரியாணிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். லெமனை புழிஞ்சுக்கலாம். இப்போ தயிர் ஊற்றிக்கலாம். எல்லா மசாலாவும் போடுறது எல்லாமே போட்டாச்சு. இப்போ காளான் போட்டுக்கலாம். நல்லா வேகட்டும், மசாலா நல்லா வேகட்டும். மூடி போட்டு வைப்போம், கொஞ்சம் நல்லா மசாலா வேகட்டும். இப்போ மசாலா நல்லா வெந்திருக்கு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் 3 டம்ளர் தண்ணி, 3 டம்ளர் அரிசிக்கு 5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம் பிரியாணிக்கு. இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கலாம். நல்லா தண்ணியை வடிச்சிட்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அரிசி போடணும். இப்போ கொஞ்சம் புதினா போட்டு உப்பு புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் கொஞ்சம் போடணும். நாங்கள் செஞ்ச மாதிரி இந்த மாதிரி காளான் பிரியாணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் பிரியாணி மாதிரியே இருக்கும்.
இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் விதவிதமான பிரியாணி செய்கிறது எப்படின்னு பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே.